அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று என்ன கதையை பார்க்கப் போகிறோம் என்றால், மண் பானையும் வைர மோதிரமும். கதையிலே பார்ப்போமா? வாருங்கள். கங்கை கரையில் அமைந்த ஒரு சிறிய கிராமம். அங்கு தர்மன் என்ற முதியவர் வாழ்ந்து வந்தார். அவர் தலைமுறையாய் வந்த தொழிலில் உறுதியான மண் பானைகளை செய்து வந்தார். ஒவ்வொரு பானையிலும் அவரது உழைப்பின் சத்தியம் இருந்தது. அதே கிராமத்துக்கு வாசு என்ற இளைஞன் வந்தான். வெளிநாடுகளில் இருந்து வந்த பளபளப்பான கண்ணாடி மற்றும் பீங்கான் பாத்திரங்களை விற்றான். எப்போதும் பெரிய வைர மோதிரத்தை அணிந்து பெருமை பேசுவான். வாசு அடிக்கடி தர்மனின் பானைகளைப் பார்த்து கேலி செய்வான். கிழவரே, இந்த மண் பானைக்கு என்ன மதிப்பு? என் வைர மோதிரத்தின் விலைக்கு கூட வராது என்று பெருமை பேசினான். தர்மன் அமைதியாகச் சொல்வார், பளபளப்பு வெளிப்புறம் மகனே, உண்மையான மதிப்பு பயனில்தான். ஒருநாள் திடீரென வெள்ளம் வந்தது. காவேரி ஆறு கரைபுரண்டு ஓடியது. கிராமம் முழுவதும் தண்ணீர் சூழ்ந்தது. வாசுவின் கண்ணாடிப் பொருட்கள் அனைத்தும் உடைந்து நொறுங்கின. ஆனால் தர்மனின் களிமண் பானைகள் சேற்றிலும் தண்ணீரிலும் இருந்தும் உடையாமல் அப்படியே இருந்தன. கிராமத்தில் உணவுக்கு பாத்திரமில்லை. அனைவரும் தர்மனின் பானைகளைக் கண்டடையும். உள்ளூர் வணிகர் ராஜேந்திரன் வந்தார். தர்மன் ஐயா, நீங்கள் செய்த பானைகள்தான் எங்களை காப்பாற்றும். எவ்வளவு விலை என்றாலும் பரவாயில்லை, எனக்கு எல்லாத்தையும் வேண்டும். அவர் அதிக விலைக்கு எல்லா பானைகளையும் வாங்கினார். வாசு தன் நொறுங்கிய பொருட்களையும் விரலில் இருந்த வைர மோதிரத்தையும் பார்த்து அதிர்ச்சியடைந்தான். அவன் அலட்சியம் செய்த மண் பானைகள்தான் இன்று கிராமத்தை காப்பாற்றியதை உணர்ந்தான். வாசு தர்மனிடம் கண்ணீருடன் மன்னிப்பு கேட்டான். என் செல்வமும் பளபளப்பும் பயனில்லை ஐயா, உங்கள் உழைப்பே உண்மையான செல்வம் என்றான். தர்மன் சிரித்தபடி அவனை எழுப்பினார். இப்போது உண்மையான மதிப்பு உனக்கு தெரிந்துவிட்டது மகனே. வாசு தனது வைர மோதிரத்தை விற்றான். அந்த பணத்தில் ஒரு புதிய சூளை அமைத்தான். தர்மனிடம் கற்றுக்கொண்டு பயனுள்ள மண்பானைகள் செய்யத் தொடங்கினான். இந்த கதை சொல்லுவது ஒன்றே, ஒரு பொருளின் உண்மையான மதிப்பு அதன் பளபளப்பிலும் விலையிலும் அல்ல. அது எத்தனை பேருக்கு பயன் தருகிறது, அதனை உருவாக்கிய உழைப்பு எவ்வளவு நேர்மை, இதுவே நிலையான செல்வம். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி.